இன்றைக்கி நண்டு கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கூடவே ஹோல் ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சீரகம், சோம்பு இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. கூடவே கருவேப்பிலை, பச்சை மிளகாய், ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், இஞ்சி பூண்டு அரைத்த விழுது 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் இதில் கட் பண்ண ஒரு பெரிய சைஸ் தக்காளி சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற நண்டை சேர்த்துக்கலாம். மசாலாவோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நண்டு வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே நண்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு நண்டு நல்லா வேகணும். பாருங்கள், மசாலாவோட சேர்ந்து நண்டு நல்லா கொதித்து தயாராகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காயை சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கடைசியாக கொத்தமல்லி சேர்த்துட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்முடைய நண்டு கிரேவி சூப்பராக தயாராகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you.